காட்டுமன்னார்கோவில் அடுத்து உள்ள மே. ஆதனூர் கிராமத்தில் அமைந்துள்ள திருநாளை போவார் சுவாமி நந்தனார் திருக்கோவிலில் நந்தனார் குருபூஜை விழா வருகிற 23ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதனை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் காட்டுமன்னார் கோவில் உள்ள ஒரு தனியார் அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் வழக்கறிஞர் தர்மராஜா அனைவரையும் வரவேற்றார். நாகராஜன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் அன்பு செல்வம், அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்தபதி பரமகுரு ஆகியோர் கலந்து கொண்டு விழா சிறப்பாக நடைபெறுவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதால் விழாவை சிறப்பாக நடத்தி முடிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விழாவிற்கு வருகை தரும் ஷோஹோ கார்ப்பரேஷன் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு மற்றும் விழாவில் கலந்து முக்கிய பிரமுகர்களுக்கும் சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் முடிவு செய்யப்பட்டது. இதில் சஞ்சய் மூர்த்தி, சஞ்சய் கார்த்தி வேலுசாமி, வீராசாமி, அழகப்பன் ரவிக்குமார் மற்றும் சகஜானந்தா மக்கள் நலப்பேரவை நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் குமராட்சி பாலா நன்றி தெரிவித்தார்.